பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியலட்சுமியை அவங்களோட புது ரெஸ்டாரண்ட்லேருந்து சுதாகர் வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டையே புதுசாக மாற்றணும் அப்படின்றதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற எல்லா பொருளையுமே இங்கே வெளியில் வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ராமமூர்த்தியோட ஃபோட்டோவையும் அங்கே இது எதுக்கு இந்த ஃபோட்டோ, இனி இந்த ரெஸ்டாரண்ட் நம்ம ரெஸ்டாரண்ட், பாக்கியாவோட பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பாக்கியா வச்சுருந்த ராமமூர்த்தியோட ஃபோட்டோவையும் வெளியில் வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி நடந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரிய வருது. உடனே பாக்கியாவால் தாங்கிக்க முடியல. என் ரெஸ்டாரண்ட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு என்னோட பொண்ணையும் தான் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை அவருக்கு சொந்தமாக்குன இந்த சுதாகர் இப்படிலாம் செய்வார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனி நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்த ஒரு உரிமையோடையும் வர முடியாது போலையே. அது மட்டும் இல்லாமல் சுதாகரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வீட்டில் பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. எப்பயும் போல் ஈஸ்வரி இங்கே பாக்கியா பேச வர எதையுமே கண்டுக்காம பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி பேசவும் ரொம்ப கோபமாக இருந்த பாக்கியலட்சுமி இங்கே சுதாகரோட ஆஃபீஸ்க்கு போய் வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சிட்ருக்கீங்க? என் மாமனாரோட ஃபோட்டோவை கூட அந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் வைக்கக்கூடாதா? அந்த ரெஸ்டாரண்ட் என் பொண்ணு இங்கே இனியாவோட ரெஸ்டாரண்ட்டுன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எதுக்காக இப்படி செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. இனியாவோட ரெஸ்டாரண்ட்டாகவே இருந்தாலும் இப்போ அதை நான் தானே பார்த்துக்கிறேன், நான் தானே அந்த ரெஸ்டாரண்ட்டை புதுசாக்கிட்டு இருக்கேன், அதனால் உங்கள் பொருள் எதுவும் அங்கே இருக்கக்கூடாதுன்னு தான் இப்படி செஞ்சேன்னு சுதாகரும் பதில் சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியலட்சுமி ரொம்ப கோபமாக, என் மாமனாரோட ஃபோட்டோவை எப்படி தேவையில்லைன்னு வெளியில் வச்சிங்களோ அதே மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை செஞ்சு அவளை உங்கள் வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும், இல்லை நாங்கள் எங்கள் பொண்ணால் அவமானப்பட்டு நிற்கணும்னு பெருசாக திட்டம் போட்டீங்க சுதாகர், அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் பொண்ணு அங்கே வாழ வந்திருக்கான்றதுக்காக தான் என் ரெஸ்டாரண்ட் இல்லைனாலும் பரவாயில்லைன்னு பொறுமையாக இருந்துகிட்ருக்கேன். ஆனால் இனியாவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து கேள்வி கேட்பேன், உங்களை சந்தோஷமாக அப்புறம் ரெஸ்டாரண்ட் நடத்த விடவே மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா இப்படி பேச பேச சுதாகருக்கு பாக்கியா மேலே ரொம்ப கோவம் வருது. இனியும் இந்த பாக்கியலட்சுமி கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு பாக்கியாவை பார்த்து கோவமாக முறைச்சிக்கிட்டே இருக்க உடனே பாக்கியாவும் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியா ரொம்ப கோவமாக இருக்கிறத இங்கே ஜெனி கவனிக்கிறாங்க. ஆண்டி என்னதான் நடக்குது, ஏன் எதையும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, என்ன பேசி என்ன பிரயோஜனம் ஜெனி, எல்லாமே நம்ம கை விட்டு போனதுக்கப்புறமா இதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு அழுதுகிட்டே ராமமூர்த்தியோட ஃபோட்டோவை கையில் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், இது உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் இருந்த ஃபோட்டோ தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமாத்த, இது நம்ம மாமாவோட ஃபோட்டோ, நான் ரெஸ்டாரண்ட்டில் வச்சு நம்ம ரெஸ்டாரண்ட்டை வந்து ஆரம்பித்தோமே அந்த ஃபோட்டோ தான். இப்போ இந்த ஃபோட்டோ கூட அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கக்கூடாதுன்னு உங்கள் சம்மந்தி என்ன செஞ்சிருக்காரு தெரியுமான்னு நடந்த எல்லாத்தையும் ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ஈஸ்வரியும் என்ன சொல்கிற, சம்மந்தியா இப்படி செஞ்சாரு? கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. நீ தான் கோவத்தில் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கே வந்த எழிலும், என்ன பாட்டி நீங்கள் அம்மா சொல்கிறத நம்ப மாட்டீங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு சம்மந்தியாக இருக்க அந்த சுதாகர் சொன்னால் எது வேணாலும் நம்புவீங்களா? அம்மாவை புது ரெஸ்டாரண்ட்டில் இந்த வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டில் ஏன் தாத்தாவோட ஃபோட்டோ கூட இருக்கக்கூடாதுன்னு என்னெல்லாம் செஞ்சாங்க தெரியுமா? இப்போ அம்மாவே பழைய ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வேலை பார்த்த எல்லாரும் பழைய ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அம்மான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஏன் அம்மா சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க? இனியாவோட வாழ்க்கையிலையும் இதே மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அம்மா யோசிக்கிறாங்களே தவிர்த்து ரெஸ்டாரண்ட் போனதை பற்றி கூட அம்மா கவலைப்படவே இல்லை பாட்டி. அதனால் அம்மாவை தப்பாக பேசாதீங்கன்னு எழிலும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. இந்த பாக்கியா சொல்கிறத நம்புறதா இல்லை நம்ம சம்மந்தியை நம்புறதான்னு ஒன்றும் புரியல. ஆனால் பாக்கியா தான் எப்பயுமே தப்பான முடிவெடுப்பா. சம்மந்தி மேலே கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி சுதாகரை ரொம்ப நம்புகிறாங்க ஈஸ்வரி. அங்கே கோபி கிட்ட இங்கே வந்து ஈஸ்வரி பாக்கியா சொன்னதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் கோபி, இங்கே நம்ம சம்மந்தி ரொம்ப நல்லவர் தானே, அதனால தானே இனியாவை அவங்க வீட்டுக்கு மருமகளாக அனுப்பியிருக்கோம். ஆனால் பாக்கியா ஏன் இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா? தனக்கு ரெஸ்டாரண்ட் இல்லை அப்படின்ற கோவத்தில் இன்னும் சம்மந்தியை பற்றி தப்பாக பேசுகிறாளே தவிர்த்து அவள் ஏன் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளோ தெரியலன்னு சொல்லும்போது கோபி சொல்கிறாரு, அம்மா பாக்கியா சொல்கிறதையும் நம்ம யோசிக்கணுமா? பாக்கியா பக்கம் இருந்து யோசிச்சாதான் நம்மளுக்கு எது உண்மைன்னு தெரிய வரும். நீங்கள் சம்மந்தி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால பாக்கியா என்ன சொன்னாலும் கண்டுக்காமல் இருக்கீங்க. முதல்ல சம்மந்தி என்ன சொன்னார்? இதில் கையெழுத்து மட்டும் போடுங்க, நீங்கள் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்த போகிறீங்க, பார்த்துக்க போகிறீங்க, நாங்கள் இதில் தலையிட மாட்டோம், ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும் மாற்றினா போதும்னு சொல்ல போய் தான் பாக்கியா நம்ம பேசின எல்லாத்தையும் நம்பி கையெழுத்து போட்டா. ஆனால் இப்போ பாக்கியாவுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அங்கே வேலை பார்த்தவங்களையும் பாக்கியாவையும் எதுக்காகமா சம்மந்தி வெளியில் அனுப்பணும்? அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை புதுசாக்கணும்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்டையே மாற்றி அமைச்சிட்ருக்காரு சுதாகர். இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே. என்னதான் நம்ம இனியாவுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தாலும் இனியா தனமாக இந்த முடிவெடுக்கணும். ஆனால் இதெல்லாம் இனியாவுக்கு தெரியாது போல. இனியா என்னவோ சந்தோஷமாக அங்கே வெளியூர் போயிருக்கா, அதனால இதை பற்றி சொல்லவும் முடியல, என்ன செய்யணும் தெரியல. பாக்கியா இப்போ பழைய ரெஸ்டாரண்ட்டில் தாம்மா வேலை செஞ்சிட்ருக்கா. அப்படி இருக்கும்போது பாக்கியா மனவேதனையில் இது இப்படி கேள்வி கேட்க தானே செய்வா. அதெல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. சுதாகர் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாரு, ஆனால் பாக்கியா கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறாரு. அப்போ நம்ம சம்மந்தி மேலே தானம்மா தப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன நீயும் அந்த பாக்கியலட்சுமிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? எழிலும் என்னை திட்டுறான், நீயும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற. அதெல்லாம் விட்டுரு, இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றியே பேசாத. நம்ம பொண்ணு இனியாவுக்காக ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா கொடுத்துட்டா. இனி சம்மந்தி அந்த ரெஸ்டாரண்ட்டை என்ன செஞ்சால் நமக்கு என்ன? நம்ம பொண்ணு அங்கே நல்லா வாழ்ந்தா மட்டும் போதாதா? இதில் நீ பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணாத. நீ மட்டும் நல்ல முடிவெடுக்கலைன்னா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. நம்ம குடும்பத்தை தேடி வந்து பொண்ணு எடுத்திருக்காங்க இந்த சுதாகர் குடும்பத்தில் உள்ளவங்க. அவங்க செய்கிற எதையுமே நம்ம வந்து பிரச்சனை செய்யக்கூடாது, சுதாகருக்கு தான் நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும், புரியுதா? இதில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் வேலை செஞ்சாலும் வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. ரொம்ப சோகமாக இருக்கிற பாக்கியா கிட்ட எழில் பேசுகிறாங்க. அம்மா என்னம்மா என்னென்னவோ நடக்குது, நம்மளால் எதுவுமே செய்ய முடியல. ஒரு கல்யாணம் செஞ்சதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனையை சுதாகர் செய்கிறாரு, இப்படி உங்கள் சம்மந்தி செய்வாருன்னு நானே எதிர்பார்க்கலாமான்னு சொல்ல, அந்த சுதாகர் உங்கள் அப்பா கிட்டையும் ஏன் செழியன் கிட்டையும் கூட ரொம்ப பாசமாக வேற மாதிரி பேசி புரிய வைக்கிறாரு. ஆனால் என்கிட்ட அவர் பேசுகிறதே வேற விதமாக இருக்குது. கொஞ்சம் கூட மரியாதை மதிப்பு தராமல் சம்மந்தின்னு கூட பார்க்காம அவ்வளோ அவமானப்படுத்தி பேசுகிறாரு தெரியுமா? அந்த கோவத்தில் தான் நானும் பேச வேண்டியதாக இருக்கே தவிர்த்து இனியாவோட வாழ்க்கையில் இவங்களால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றது மட்டும்தான் என்னுடைய பயமாக இருக்குது. மற்றபடி என் ரெஸ்டாரண்ட்டை பற்றி கூட நான் பெருசாக யோசிக்கல எழில். இனியாவுக்கு ஃபோன் பண்ணி இனியா நல்லா தான் இருக்காளான்னு அப்பப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சுதாகர் எப்போ வேணாலும் மனசு மாறுவார், எப்போ என்ன செய்வாருன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குதே, இவங்க குடும்பத்தையே நம்ப முடியல எழில் அப்படின்ற மாதிரி பாக்கியா ரொம்ப மனசு வேதனையோட இனியாவோட வாழ்க்கையை பற்றி நினச்சி எழில்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உடனே எழிலும் வெளியூருக்கு போயிருக்கிற இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அங்கே இனியாவும், அண்ணே என்னண்ணே ஃபோன் பண்ணியிருக்க, நான் எத்தனை முறை உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ ஏன் நான் பேசலைன்னு கேட்க, இங்கே உடனே பாக்கியா மெதுவாக ரெஸ்டாரண்ட்டில் நடந்த பிரச்சனை இனியாவுக்கு தெரிய வேண்டாம், அவள் சந்தோஷமாக இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இல்லை இனியா நீ நல்லா இருக்கல்ல, அது மட்டும் இல்லை அம்மா தான் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாங்க, அம்மா கிட்ட கொடுக்கட்டுமான்னு கேட்கும்போது பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே, இனியாமா அங்கே எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அந்த நிதிஷ் உன்னை நல்லா பார்த்துக்கிறாராமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா நிதிஷ் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, என் மாமனாரும் மாமியாரும் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்கம்மா, இங்கே நிதிஷ் புதுசாக பிஸ்னஸ் கூட ஆரம்பிக்க போகிறாராம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நான் நினச்ச இடத்துக்கே என்னை வந்து இப்படி வெளியூருக்கு அனுப்பி வைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரொம்ப சந்தோஷமாக இனியா பேசுகிறதெல்லாம் கேட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க பாக்கியா. அதனால் இந்த ரெஸ்டாரண்ட் விஷயம் எதுவும் இனியாவுக்கு தெரியலன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அந்த விஷயம் இனியாவுக்கு தெரியவும் வேண்டாம், இனியாவாவது அங்கே சந்தோஷமாக இருக்கட்டும். என்னதான் சுதாகர் நமக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சாலும் நிதிஷ் மாப்பிள்ள இனியாவை நல்லா தானே பார்த்துக்கிறாரு, அது வரைக்கும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு, சரி இனியா நீ நல்லா பார்த்துக்கோ, மாப்பிள்ளையவும் பார்த்துக்கோ, நீயும் நல்லா சந்தோஷமாக இரு, அப்பப்போ அம்மா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், எதை பற்றியும் யோசிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய வீட்டுக்கு போன சுதாகர் தான் மனைவி கிட்ட சொல்கிறாங்க, வர வர பாக்கியா பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, சம்மந்தின்ற மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேங்கிறாங்க, நானே போனால் போதுன்னு பிஸ்னஸ்க்காக தான் என் பையனுக்கு அந்த இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சேன், இப்போ கூட வெளியூருக்குலாம் அனுப்பி வச்சுருக்கேன், அதை பற்றிலாம் யோசிக்காமல் ஏதோ பெருசாக ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்கே மாற்றி எழுதிட்டேன்னு வந்து வந்து அவமானப்படுத்திட்டு போகிறாங்க இந்த பாக்கியா, எனக்கு அவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரிகா கிட்ட. உடனே நிதிஷோட அம்மா சந்திரிகாவும், இதுக்கு தான் சொன்னேன், என் தம்பி நிறைய இடத்துல நல்ல நல்ல வரனெல்லாம் கொண்டு வந்திருக்கான், பணக்கார வீட்டிலேருந்து நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா பிரச்சனை வராதுன்னு, உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் வாங்கியே ஆகணும், அதுவும் பாக்கியா அவமானப்படுத்தினதுக்கு ஏமாத்தியாவது அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நினச்சிங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியா இப்போ வந்து உங்களை அவமானப்படுத்திட்டு போகிறாங்க. நீங்கள் ஏங்க பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் என் பையனுக்கு இந்த கல்யாணம் கொஞ்சம் கூட பிடிக்காதப்ப கூட என் பேச்சை கேட்டு தான் இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதே மாதிரி என்னை எப்படி அவமானப்படுத்துகிறாங்களோ இனியாவையும் அந்த பாக்கியா வீட்டுக்கே மறுபடியும் அனுப்பி வச்சு அந்த குடும்பத்தையே நான் அவமானப்படுத்துவேன். அப்போ புரிஞ்சுப்பாங்க இந்த சுதாகர் யாருன்னு. நானும் இப்போ பொறுமையாக இருக்கிறதுனால அந்த பாக்கியா என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறாங்க. என் வழியில் தேவையில்லாமல் தலையிட்டு இருக்காங்க இந்த பாக்கியா. சும்மா விடமாட்டேன் இந்த பாக்கியாவை அப்படின்னு கோவமாக சுதாகர் பேசிகிட்டு இருக்காரு. பழைய ரெஸ்டாரண்ட்டில் பாக்கியலட்சுமி தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு இங்கே செல்வி சொல்கிறாங்க, அக்கா ஆசை ஆசையாக புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்ச, அந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, நீயும் இப்போ ரொம்ப சோகமாக இருக்கக்கா. ஆனாலும் எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு இங்கே வேலை கொடுத்துருக்க. நாங்கள் நல்லா வேலையெல்லாம் பார்ப்போம்க்கா, நீ கவலைப்படாமல் இரு, நம்ம இன்னொரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க தான் போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே பாக்கியா எதிர்பார்க்காத நேரத்தில் பழனிசாமி வராரு. பழனிசாமி பாக்கியாவை பார்த்த உடனே, பாக்கியா மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிகிட்டே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வர இங்கே பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஆனாலும் பழனிசாமி சாரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, வாங்க சார், ரொம்ப நாள் ஆகுது உங்களை பார்த்து, ஃபோன் பண்ணாலும் நீங்கள் எடுத்து பேச மாட்டேங்கிறீங்க, உங்களுக்குன்னு நிறைய பிஸ்னஸ் இருக்குல்ல சார், வாங்க வாங்க, என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் மறுபடியும் இங்கேயே வந்துட்டேன், எங்கள் அம்மா தான் சொன்னாங்க பாக்கியலட்சுமி புது ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு, அதான் சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். என்ன செல்வி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, ஆமாண்ணே நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்ல செல்வி உடனே பாக்கியாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, அக்கா நல்ல நேரத்துக்கு தான் பழனிசாமி சார் வந்திருக்காரு, பேசாமல் இவர்கிட்ட அந்த சுதாகரை பற்றி சொல்லி உதவி கேட்கலாமேக்கா. அதுவும் பழனிசாமி சார் பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு, அவருக்கு நிறைய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியும், இவரால் மட்டும்தான்க்கா நம்மளுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி வாங்கி தர முடியும். நீ பாட்டுக்கு பேசி அவரை அனுப்பிடாத, உனக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதை சார்கிட்ட சொன்னால் உனக்கு உதவி செய்வார். முன்னாடியெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனைனா பழனிசாமி சார் தானக்கா துணையாக இருந்து நிறைய உதவி செஞ்சுருக்காரு. பழனிசாமி சார் உன்னோட ஃப்ரெண்டு வேற, அதனால் நீ பேசி முடிச்சுட்டு உனக்கு இருக்கிற பிரச்சனையவும் சார்கிட்ட சொல்லு, பழனிசாமி சார் கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும், சரி செல்வி நான் என்ன செய்யணும்னு பார்க்குறேன், இப்போ தான் பழனிசாமி சார் ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்திருக்காரு, இதில் என் பிரச்சனையை வேற அவர்கிட்ட சொல்லணுமா, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பழனிசாமி கிட்ட எங்கள் பாக்கியாவும் பேசிகிட்டு இருக்க இங்கே செல்வி உடனே ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே பழனிசாமி சார் பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்ன மேடம் புது ரெஸ்டாரண்ட்டில் இருப்பீங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்கலான்னு வந்தால் நீங்கள் என்ன இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, சார் அது ஒரு பெரிய பிரச்சனை சார், அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இப்போ தானே வந்திருக்கிறீங்க, அப்புறமா அதை பற்றி பேசிக்கலான்னு சொல்லும்போது, என்ன பாக்கியா மேடம் நீங்கள் என்கிட்ட சந்தோஷமாக பேசுகிற மாதிரி இருக்கீங்க, ஆனால் ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது, நான் தான் உங்ககிட்ட பேசியிருக்கேனே, நீங்கள் ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறீங்களோ, நான் தான் சரியான நேரத்துக்கு வராமல் வந்துட்டேனோ, நான் வேணால் கிளம்பட்டுமா பாக்கியா மேடம் அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை சார் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், இனியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு சார்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, இனியா பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இனியா இப்போ படிச்சுட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது, அதுக்குள்ளே கல்யாணமே ஆயிடுச்சான்னு கேட்க, ஆமாம் இப்போ அந்த இனியாவும் நிதிஷ் மாப்பிளையும் வெளியூருக்கெல்லாம் போயிருக்காங்க சார். இனியா சந்தோஷமாக தான் இருக்கா, அந்த நிம்மதியோடு இருக்கேன் சார். புது ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்டிங்கல்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் தான் நடத்திட்டு இருந்தேன் நேற்று வரைக்கும். ஆனால் இப்போ அது என் சம்மந்தி நடத்திட்டுருக்காரு அப்படின்னு சொல்ல, அது என்ன சம்மந்தி நடத்திட்டுருக்காருன்னு சொல்கிறீங்க, இனியாவுக்கே ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நானாக கொடுக்கல, என்னை ஏமாற்றி என் சம்மந்தி இப்படி வாங்கிட்டாரு, மறுபடியும் பழைய ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் வேலை பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட பழனிசாமி, அப்போ இதுதான் உங்கள் பிரச்சனையா, உங்களை உங்கள் சம்மந்தி ஏமாத்திட்டாருன்னு மனசு வேதனையில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நடந்த எல்லாத்தையுமே பழனிசாமி கிட்ட சொல்லி பாக்கியா அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பழனிசாமியும், அப்போ உங்களுக்கு பிரச்சனை செஞ்சது உங்கள் சம்மந்தி தான், அதான் இவ்வளோ சோகமாக இருக்கிறீங்களான்னு பழனிசாமி கேட்க, உடனே பாக்கியாவும், ஆமாம் சார், என்ன அந்த சுதாகர் ஏமாத்தணுன்னே திட்டம் போட்டு இப்படி என் ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஏற்கனவே என் ரெஸ்டாரண்ட் அவருக்கு வேணும்னு 2-3 முறை என் புது ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நிறைய பணம் தரேன், இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருங்கன்னு சுதாகர் கேட்டார். நான் முடியவே முடியாதுன்னு அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன். என்ன செஞ்சாலும் இந்த ரெஸ்டாரண்ட் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு பெருசாக திட்டம் போட்டு இங்கே இனியாவை பொண்ணு கேட்டு வந்தார். அப்போவே எனக்கு தோணுச்சு ஏதோ பெருசாக திட்டம் போடுறாரு இந்த சுதாகர்னு. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் சுதாகர் ரொம்ப நல்லவர், மாப்பிள்ளையும் ரொம்ப நல்லவராக இருக்கார், நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் வசதி வாய்ப்போட வாழ்வா, அவங்களே பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இனியாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சது. அடுத்த நாளே என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட எதுவும் எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கினதுனால, நானும் நம்பி கையெழுத்து போட்டதுனால அந்த ரெஸ்டாரண்ட் இனியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி அவரே எழுதி இப்போ ரெஸ்டாரண்ட்டை விட்டு எங்கள் எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டாரு. ஆனால் இது எதுவுமே இனியாவுக்கு தெரியாமல் அவள் வெளியூரில் இருக்கா. ஆனால் இனியாவோட ரெஸ்டாரண்ட்டை நான் தான் பார்த்துக்க போகிறேன்னு, ரெஸ்டாரண்ட்டில் நான் கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை அவர் தான் நடத்த போகிறேன்னு ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டாரு. இப்போ ரெஸ்டாரண்ட்டையும் அவரே நடத்த ஆரம்பிச்சிட்டார் சார். அந்த பக்கம் கூட போகக்கூடாத ஒரு நிலமையில இருக்கேன். எந்த உரிமையும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் உங்களுக்கும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப பேசிட்டாரு சார். அது மட்டும் இல்லாமல் இனியா சொல்லி தான் இது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். வேணும்னா உங்கள் பொண்ணு இனியா கிட்டே இதை பற்றி கேட்டுக்கோங்க. அப்படியே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் வேணும்னாலும் இனியா கிட்ட தான் பணத்தை கேட்டு வாங்கணும். இப்படிலாம் நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி ஏன் முன்னாடியே ஏளனமாக பேசி சிரிக்கிறாரு சார். இதுக்கு மேலே என்னால் என்ன செய்ய முடியும்? வீட்டில் என் மாமியார் கோபின்னு யாருமே எனக்கு சப்போர்ட்டாக இல்லை. மறுபடியும் என் ரெஸ்டாரண்ட்டை எனக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கக்கூடிய நிலமையிலையும் நான் இல்லை. அதான் போனால் போதுன்னு நானும் விட்டுட்டேன் சார். மறுபடியும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தேன். நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தோமே, இப்போ ரெஸ்டாரண்ட் நம்மளது இல்லையே அப்படின்னு நினச்சி தான் ரொம்ப சோகமாக இருக்குது. ஆனால் முடியும் சார், என்னால் முடியும். மறுபடியும் நானும் சாதிச்சு காட்டுவேன். இதே மாதிரி இதை விட பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க என்னால் முடியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பழனிசாமி, உங்களால் முடியும்னு எனக்கும் தெரியும் பாக்கியா மேடம்.
உங்கள் நம்பிக்கையாலையும் உழைப்பாலையும் மட்டும்தான் இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீங்க. உங்களையே பார்த்து நிறைய விஷயத்த நான் கற்றுட்டு இருந்திருக்கேன். அதனால தான் நிறைய பிஸ்னஸை நானே செஞ்சிட்ருக்கேன். ஆனால் யாருக்காகவும் நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் சம்மந்தியாகவே இருந்தாலும் அவர் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. ஏமாற்றி கையெழுத்து வாங்கி இப்போ உங்கள் ரெஸ்டாரண்ட்டை அவர் எப்படி நடத்த முடியும்? நான் இருக்கேன் பாக்கியா மேடம், நான் உதவி செய்கிறேன். எனக்கு எல்லாரையும் தெரியும். நீங்கள் சொல்கிற சுதாகரை பற்றியும் நல்லாவே தெரியும். ஏற்கனவே சுதாகர் ஒரு முறை இப்படி செஞ்சதால் அவர் வசமாக என்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அந்த சுதாகர் உங்கள் வழியிலையும் தலையிடுவார், உங்கள் பிஸ்னஸையும் இப்படி தான் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை பார்த்தாலே சுதாகர் அப்படி பயப்படுவார் தெரியுமா? நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அந்த சுதாகர் மட்டும் இல்லை, யார் வந்தாலும் உங்களை ஏமாற்ற நான் விட மாட்டேன். ஆமாம் பாக்கியா மேடம், இவ்வளோ நடந்திருக்கு. கொஞ்சம் உதவி வேணும்னு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தா அப்போவே வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுருப்பேன். சுதாகரன் நான் அவமானப்படுத்தியிருப்பேன். சுதாகர் உங்கள் வழிக்கே வராமல் செஞ்சுருப்பேனே பாக்கியா மேடம் அப்படின்னு சொல்ல, வீட்டிலையே எனக்கு சப்போர்ட் இல்லாதப்ப நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கீங்க. உங்களை எதுக்காக நான் கூப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் நீங்களே இன்னைக்கு என்னை தேடி வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நீங்கள் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், சந்தோஷமாக இருங்க சார், பரவாயில்ல, என்னை தேடி வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்க, அது எப்படி பாக்கியா மேடம், எனக்கு எவ்வளவோ நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நானும் செஞ்சுருக்கேன். நீங்கள் என் ஃப்ரெண்டு, உங்களுக்காக நான் எதுவும் செய்யாமல் இருப்பேனா? நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாமல் இருங்க. அது எப்பயும் போல் உங்கள் ரெஸ்டாரண்ட் தான். அந்த ரெஸ்டாரண்ட்டை அந்த சுதாகர் எப்படி ஏமாத்தினாரோ அதே மாதிரி நானே உங்களுக்கு திருப்பி வாங்கி தரேன். மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்து நீங்கள் தான் ரெஸ்டாரண்ட்டை நடத்த போகிறீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனால் இனியா பாப்பா மட்டும் அந்த வீட்டில் நல்லா இருக்காங்களா, சந்தோஷமாக தான் இருக்கிறாங்களான்னு அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அது போதும் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, என் பொண்ணுக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி நான் யோசிக்காமல் அந்த ரெஸ்டாரண்ட்டை அப்படியே விட்டுட்டேன். இதே என் பொண்ணு இனியாவுக்கு அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதை என்னால் தாங்கிக்க முடியாது சார் அப்படின்னு சொல்ல, எதுவும் நடக்காது, உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நான் பார்த்துக்கிறேன் இனியா, பாக்கியா மேடம், இனியாவை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு பழனிசாமி. உடனே செல்வி, பாத்தியாக்கா உன் வீட்டில் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, ஆனால் பழனிசாமி சார் வந்த உடனே பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச மாதிரி இருக்குது, நீ கவலைப்படாமல் இரு, அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் உனக்கே வரும், நீ பார்த்துக்கிட்டே இரு, எனக்கு பழனிசாமி அண்ணன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நல்ல வேளை அவர் வந்தார், இனி நீ சோகமாக இருக்காத, சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. கொஞ்ச நேரம் கழிச்சு பழனிசாமி சார் யோசிக்கிறாரு, பாக்கியா மேடம்க்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அந்த சுதாகரை பற்றின எல்லா உண்மையும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது சுதாகர் எதுக்காக இப்படிலாம் செய்யணும்? நமக்கு ஏற்கனவே பிரச்சனை செஞ்ச சுதாகரை நம்ம ஏற்கனவே போலீஸில் மாட்டி விட்டு சரியான பாடம் புகட்டியிருக்கோம். நாம் போய் இங்கே பாக்கியா மேடத்துக்காக இதை பற்றி பேசணும், சுதாகர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரை தேடி இங்கே பழனிசாமி போகிறாரு. பழனிசாமி வர விஷயம் சுதாகருக்கு தெரியாததுனால தன்னுடைய பிஸ்னஸை கவனிச்சிட்டு இருக்கும்போது பழனிசாமி சுதாகர் கிட்ட போய் பேசுகிறாரு.
இங்கே சுதாகரும் பழனிசாமியை பார்த்த உடனே, நீங்களா, எதுக்காக என்ன தேடி வந்தீங்க? நான் தான் உங்கள் வழியிலேயே வராமல் என் பாட்டுக்கு பிஸ்னஸ் செய்கிறேனே அப்படின்னு பதட்டமாக கேட்க, இங்கே பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் எனக்கு எந்த பிரச்சனையும் செய்யலை, ஆனால் எதுக்காக பாக்கியா மேடமை ஏமாற்றணும்னு கேட்க, என்னது பாக்கியாவா, அவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, பாக்கியா மேடம் என்னோடய ஃப்ரெண்டு, அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அவங்கள ஏமாற்றி அவங்க ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வாங்கினா நான் சும்மா விட்டுருவேனான்னு கேட்க, பாக்கியாவோட ஃப்ரெண்டா நீங்கள் அப்படின்னு பேரதிர்ச்சியோட பார்க்குறாரு சுதாகர். பாக்கியா வீட்டில் உள்ள யாரும் கண்டிப்பாக பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறமா தான் பாக்கியாவுக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்து அந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கினேன். ஆனால் பாக்கியாவுக்கு இந்த பழனிசாமி ஃப்ரெண்டுன்றது தெரியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்படி தெரிஞ்சிருந்தா ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கியிருக்க மாட்டேன், அந்த இனியாவையும் என் வீட்டு மருமகளாக்கியிருக்க மாட்டேனே. இந்த பழனிசாமியால் ஏற்கனவே நமக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு, இப்போ மறுபடியும் நம்மளை தேடி வந்திருக்காருன்னா என்ன பிரச்சனை செய்ய போகிறாரோ தெரியலன்னு சுதாகர் யோசிக்க ஆரம்பிக்க, உடனே பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரிய வருதான்னு கேட்க, எல்லாம் புரியுது, ஆனாலும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை என்னால் திருப்பி தர முடியாதுன்னு சொல்கிறாரு சுதாகர். உடனே பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே, என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், என்னால் வந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நின்னீங்களே சுதாகர், அதெல்லாம் மறந்து போச்சா? இப்போ என்னோட ஃப்ரெண்டுக்கு நீங்கள் பிரச்சனை செஞ்சால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. பாக்கியா மேடம்க்கு பெருசாக அவங்க வீட்டில் உள்ளவங்க உதவி செய்யாமல் இருக்கலாம், ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் நான் இருக்கும்போது நீங்கள் எப்படி அவங்க ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்குவீங்க? பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை உடனே நீங்கள் திருப்பி தரணும். அப்படி இல்லை நீங்கள் எப்படி ஏமாத்துனீங்க, யார் மூலமாக ஏமாத்துனீங்க, எதுக்காக இனியாவை உங்கள் பையன் நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, உங்கள் பையன் நிதிஷ் யாருன்ற உண்மையை எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதாக இருக்கும். நீங்கள் உண்மையை மறைக்கலாம், அந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரியும், நான் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி நான் எல்லா உண்மையும் எல்லாருக்கும் சொன்னால் நீங்கள் பிஸ்னஸ் நடத்தவும் முடியாது, அவமானப்பட்டு நிற்கணும். உங்களை நம்பி இருக்கிற யாரும் உங்களை சும்மா விட மாட்டாங்க. இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னா அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் பாக்கியலட்சுமிக்கே போகணும். நீங்களே கொண்டு போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா கிட்ட கொடுத்து அவங்களே ஆரம்பிக்க சொல்லுங்கள். என்ன தான் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கியிருந்தாலும் அது ஒன்றும் உங்கள் ரெஸ்டாரண்ட் இல்லை, இங்கே இனியா தானே ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்னு இருக்குது. அப்புறம் என்ன நீங்கள் ஏன் கவலைப்படணும்? இனியா உங்கள் வீட்டோட மருமக, இனியாவுக்கும் உங்களாலையும் உங்கள் பையனாலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பாக்கியலட்சுமி குடும்பத்துக்காக நான் நிற்பேன் சார், புரியுதான்னு கேட்க இங்கே சுதாகர் திரு திருன்னு முழிக்கிறாரு. பழனிசாமி தேடி வருவார், இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிலாம் தெரிஞ்சிருந்தா முன்னாடியே பாக்கியா ரெஸ்டாரண்ட் வேண்டான்னு முடிவெடுத்திருப்பேன். இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே, என்னை பற்றின எல்லா உண்மையும் இந்த பழனிசாமியால் வெளியில் வந்துடும் போலயே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்காரு சுதாகர். உடனே சுதாகர் பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க, என்னை பற்றின உண்மை வெளியில் வரவே கூடாது, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்குறேன், மறுபடியும் இந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கே நான் திருப்பி தந்துடுறேன், ஆனால் எனக்கு பிரச்சனை செஞ்சிடாதீங்க, நான் இந்த பிஸ்னஸை நம்பி தான் இருக்கேன், என் பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்ற மாதிரி மாப்பிள்ளை இனியா வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் வர வேண்டாம், நீங்கள் போலீஸ் மூலமாக இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் வேண்டாம், நான் அவமானப்பட்டு நிற்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இங்கே பழனிசாமி கிட்ட சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் பழனிசாமி சுதாகரை கூட்டிகிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு போக உங்கள் உடனே ஈஸ்வரியும் இங்கே சம்மந்தியெல்லாம் வந்திருக்காங்க, பழனிசாமியெல்லாம் வந்திருக்காங்க, பாக்கியா சீக்கிரம் வா பாக்கியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்கே பழனிசாமி கிட்ட மட்டும் பாக்கியா நல்லா பேசுகிறாங்க. ஆனால் சுதாகரை பார்த்து கொஞ்சம் கூட கண்டுக்காம முறைச்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி என்ன பாக்கியா செய்கிறேன்னு கேட்க அங்கே வந்த சுதாகர் கோபி கிட்டையும் பாக்கியா கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக வாங்கியிருக்கவே கூடாது. இனி இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் நடத்த போகிறதில்ல. பழனிசாமி சார் என்கிட்ட வந்து பேசினாரு, எல்லா உண்மையும் எனக்கும் தெரிய வந்தது. இந்த பழனிசாமி உங்கள் ஃப்ரெண்டுன்னு தெரியாமல் உங்கள் வழியில் தேவையில்லாமல் வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தின்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் பாக்கியாவே எடுத்து நடத்தலான்னு மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையும் சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியாவும் பழனிசாமி கிட்ட என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையேன்னு கேட்க, அதான் பாக்கியா மேடம் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நீங்கள் தானே உங்கள் சம்மந்தியே சொல்கிறாங்க, இதை கூட உங்களுக்கு புரியலையான்னு கேட்கும்போது உடனே இங்கே கோபியும் என்ன சம்மந்தி எதுக்காக இப்படி பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்ல, உங்களுக்கு எதுவும் புரிய வேண்டாம், பாக்கியலட்சுமிக்கு எல்லாமே புரிய வரும். இந்தாங்க நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்த டாக்குமெண்ட், எனக்கு இந்த டாக்குமெண்ட்டும் வேண்டாம், அந்த ரெஸ்டாரண்ட்டும் வேண்டாம். எப்படியும் இனியாவுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், உங்கள் வீட்டு பொண்ணு இனியாவை நாங்கள் நல்லா பார்த்துப்போம். இனியாவுக்காக கொடுத்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களே நடத்துங்க, நீங்களே ஓனராக இருங்க. அந்த ரெஸ்டாரண்ட் பக்கம் நானும் வரமாட்டேன், இனி என் ஆளுங்களும் வரமாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச எப்பயும் வேலை பார்த்த ஆளுங்களை வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் நல்லபடியாக நடத்துங்க, இனி உங்கள் பிரச்சனைக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சுதாகர் சொல்லிடுறாரு. உடனே பழனிசாமி சிரிச்சுக்கிட்டே, என்ன பாக்கியா மேடம் இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே, இனி நீங்கள் சோகமாக இருக்க வேண்டாம், உங்கள் ரெஸ்டாரண்ட்டை நீங்களே நல்லபடியாக நடத்துங்க, செல்வியவும் அங்கேயே வர வச்சிருங்க, இனி எதுக்கும் யாருக்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம், அமைதியாக இருக்கணுன்ற அவசியமே இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் பாக்கியா மேடம், நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன், உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி பாக்கியா மேடம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க சுதாகர் ரொம்ப கோவமாக பதில் பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே பழனிசாமியை கூப்பிட்டு காஃபி எல்லாம் கொடுத்து நல்லா உபசரிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி கோபி கிட்ட என்ன நடக்குது, எதுக்கு சம்மந்தி வந்து மறுபடியும் இந்த ரெஸ்டாரண்ட் வேணாம் திருப்பி கொடுத்துட்டு போறாரு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியாவும் பழனிசாமியும் தானா அப்படின்னு சொல்லி கோபி கிட்ட கேட்குறாங்க ஈஸ்வரி. இதை கேட்டுட்டு கோபியும், அம்மா எப்படியோ பாக்கியா நினச்ச மாதிரி புது ரெஸ்டாரண்ட் பாக்கியா கிட்டேயே வந்தாச்சு, பாக்கியா இனி எப்பயும் போல் அவள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக போகிறா, அதுக்கு உதவி செஞ்சது பழனிசாமி தான், முதல்ல பழனிசாமிக்கு நன்றி சொல்லணும், நம்ம சம்மந்தியே தானமா வந்து வேண்டான்னு இந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுத்துட்டு போயிருக்காரு, இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், நீங்கள் இதை வச்சு பாக்கியாவை தப்பாக பேசவும் வேண்டாம், சந்தோஷமாக இருங்கம்மா போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு கோபி. இங்கே உடனே பாக்கியாவும் கண் கலங்கிக்கிட்டே பழனிசாமி கிட்ட நன்றி சொல்கிறாங்க. உங்களால் தான் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு கிடச்சிருக்கு சார், கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் அம்மா அக்கான்னு எல்லாரையும் கூப்பிட்டு வரணும் சார், ஒரு நாள் நானே உங்கள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும், நான் அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன்னு சொல்ல பழனிசாமியால் மறுபடியும் ரெஸ்டாரண்ட் கிடைச்ச சந்தோஷத்தில் பாக்கியா இருக்கிறத பார்த்துட்டு கோபியும் ரொம்பவே நிம்மதியாக இருக்கிறாரு.